காவியம் பாடவா காதலே.
ஹலோ தம்பி.
ஏக்கா, என்னக்கா இது புது நம்பரா இருக்கு?
ஆமாப்பா, புது நம்பர் தான். என் மாமனுவ ரெண்டு பேரும் வீட்டை விட்டு போயிட்டானுவல்ல, அதனால அவிய தான் எனக்கு இந்த புது போனை வாங்கி தந்தாவ.
அப்படியாக்கா? நீயும் மாமாவும் எப்படி இருக்கிய? மாணிக்கமா ஆனந்தம் வந்து பார்த்தானுவளா?
சரத்குமாரு, நீங்க போய் கொஞ்ச நாள்ல ராசாத்தியும் போறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டா. அதனால உங்க மாமா மாணிக்கத்தையும் ஆனந்தையும் வீட்டுக்கு வர சொன்னாவல. ஆனோட பொண்டாட்டிய கூட்டிட்டு வீட்டுக்கு வந்துட்டானுவப்பா. இப்ப இங்கதான் இருக்கானுவே.
அப்படியாக்கா, மாணிக்கமா ஆனந்தம் வந்துட்டாவ்ளோ? நான் தான் அப்பவே சொன்னேன்லக்கா, நாங்க அங்க இருந்ததுனாலதான் அங்க வராம இருந்தானுவே.
ஐயோ, அப்படிலாம் இல்ல தம்பி. ராசாத்தி இருந்ததுதான் பிடிக்கலன்னு வீட்டை விட்டு போனானுவே. ராசாத்தி வீட்டை விட்டு போயிட்டால, உடனே மறுபடியும் ரெண்டு பேரும் வந்துட்டானுவே.
ராசத்தி மட்டும் இல்லக்கா, என் பொண்டாட்டியும் தான் பிடிக்கல. ஏன்னா இவியல்வ செய்யற வேலை அப்படி இருக்கு.
அப்படி என்ன செஞ்சுட்டேன் நானு? நல்லா தான் செஞ்சேன். இவியலுக்கு என்னை குறை சொல்லலன்னு இருக்கவே முடியாது. அவளும் என்னை என்ன பாடுபடுத்தினாள்வ. அப்பெல்லாம் இந்த மனுஷன் எனக்காக வந்து ஒரு வார்த்தை கூட கேட்கவே இல்லை. நான் ஒரு சின்ன தப்பு செஞ்சுட்டேன், அதுக்கு தினமும் சொல்லி சொல்லி குத்தி குத்தி காமிச்சிட்டே இருப்பாரு.
இந்த செல்லம்மா அவ கடை வச்சிருக்க இடத்துல போய் பிரச்சனை பண்ணி பிளாக்மெயில் பண்ணி பணம் கேட்டிருக்கா. ராசாத்தி மைனி பிள்ளைய அழிச்சு விடுவாங்கிற பயத்துல அவிய வீட்டு பக்கம் வராம இருந்திருக்காவ. இந்த ரெண்டு பேரால தான் அந்த பிள்ளைகள் வீட்டை விட்டு போயிருக்குக்கா. நீ அவியல எதுவும் சொல்லாத, சத்தெல்லாம் போடாத. தப்பு ராசாத்தி மைனி மேலையும் என் பொண்டாட்டி மேலையும் தான் இருக்கு.
ம் இப்படி ஒரு புருஷன் இருந்தா வழங்கிடான். ஒரு நாள் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாரு, என்னைய மட்டும் மத்த வீட்டை நல்லா குறை சொல்லுவார். இப்படி இருந்தா யார் எங்களை மதிப்பா? இல்ல அவ்வளவுதான் எங்களை மதிப்பாளுவலா? நானும் அவ்வளவுல மிரட்டி உருட்டி கொஞ்சம் மேல போயிடலாம்னு நினைச்சேன். எல்லாத்தையும் இந்த மனுஷன் வந்து கெடுத்துட்டார். இந்நேரத்துக்கு நான் அங்க இருந்திருந்தா பத்தாயிரம் மாதிரி சம்பாரிச்சிருப்பேன். ஒண்ணுத்துக்கு வழி இல்லாம இங்க கூட்டிட்டு வந்துட்டாரு. இப்ப அவ்வளவுல அந்த வீட்டுக்கு வந்துட்டாளுவலாமே. தனி கொடுத்துற போனாலும் அந்த ஆளு தனியா போயிருவாள்வான்னு நினைச்சேன். நாங்க வெளியே வந்தவொடனே அவளும் உள்ள வந்துட்டாளுவல. இதுக்கு மேல எப்படி அவளுவ துரத்துறது? தம்பி சரத்குமாரு, யார் வீட்டுக்கு வந்தா என்ன, போனா இவ்வளவுக்கு என்ன? எதுக்கு வீட்டை விட்டு போகணும்? நான் குத்துக்கல்லு மாதிரி இந்த வீட்டுல இருக்கேன். என்னைய மீறியா ஒண்ணு நடந்துரும். தேவையில்லாததெல்லாம் யோசிச்சுட்டு வீட்டை விட்டு ஓடி இருக்காள்வே. இப்ப அந்த மூத்த குமரி வந்து தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன்னு கால்ல விழுந்து கதறிட்டா. மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு ஒரே அழுவை.
அப்படியாக்கா, உங்ககிட்ட குழந்தை மன்னிப்புலாம் கேட்டாலோ?
என்னது, அந்த குழந்தை மன்னிப்பு கேட்டாளா? இது என்ன கொடுமையாக்கு? அவ மன்னிப்பு கேக்குற ஆள் இல்லையே, மத்தவையில தான் மன்னிப்பு கேட்க வைப்பா. இவ எப்படி அந்த பொம்பளைட்ட மன்னிப்பு கேட்டா? ரொம்ப ஆச்சரியமாவும் நடிப்பாவும்ல இருக்கு.
அது ஏன் கேக்கா தம்பி, வயித்து பிள்ளைதாச்சி, என்னை மன்னிச்சிருங்கத்தேன்னு கால்ல விழுந்து கெஞ்சிட்டு கிடக்கா. மன்னிக்காம இருக்க முடியுமா? அதனால மன்னிச்சிட்டேம்மா, இதுக்கு மேல இந்த மாதிரிலாம் செய்யாதேன்னு சொன்னேன். செய்ய மாட்டேன், நீ இந்த வீட்டை விட்டு போகவே மாட்டேன்னு சொல்லிட்டா. அவ நல்ல பிள்ளைதான், கேப்பார் பேச்ச கேட்டு கெட்டு போயிட்டு இருக்கா. எல்லாத்துக்கும் காரணம் சரோஜா தான் தம்பி. அவதான் இவ மனசையும் கெடுத்து தனி கொடுத்தனும் கூட்டிட்டு போயிருக்கா. இப்போ மூத்தவ எல்லாத்தையும் உணர்ந்துட்டா. உணர்ந்து மனசார என்கிட்ட மன்னிப்பும் கேட்டுட்டா. ஆனா இந்த சின்ன குமரி இருக்கா பாரு, என்ன மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு தான் தெரியா. இன்னொரு வாய்ப்பு கிடைச்சுன்னு வச்சுக்கியே, வீட்டை விட்டு போறதுக்கோ வாய்ப்பு இருக்கு.
ஏக்கா அப்படிலாம் போக மாட்டாவுக்கா நீ. ரெண்டு பிள்ளைகளும் நல்ல பிள்ளைகள் தான். சரோஜா எதா இருந்தாலும் வெளிப்படையா பேசுறியா, அதனால உனக்கு பிடிக்கல.
இப்ப இவர்கிட்ட அவளுக்கு சர்டிபிகேட் கேட்டாவ. இல்ல தம்பி, இது வரைக்கும் ஒரு சின்ன மன்னிப்பு கூட அவ கேட்கலன்னா பாரு. அந்த அளவுக்கு தான் அந்த குமரி இருக்கா. ஆனா மூத்தவ மன்னிச்சிருங்கத்தேன்னு கால்லே விழுந்துட்டா. என் பிள்ளை நல்லபடியா பிறக்கணும் நீ மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு ஒரே அழுவே. ஆனா அந்த சின்ன குமரி இருக்காளே, குத்து கல்லு மாதிரி தான் நிக்கா. நீ வேணா பாத்துக்கிட்டே இரு தம்பி, ரெண்டு மாசம் கூட இந்த வீட்டுல அவ தங்க மாட்டா. இப்பவே நான் கடை போட்டுட்டு இருந்தேன், அது போச்சே போச்சேன்னு புலம்பிட்டு தெரியா. என்ன கொஞ்ச நாள்ல ஏதாவது காரணம் சொல்லிட்டு வாடியாலா இல்லையான்னு மட்டும் பாரு.
ஏக்கா மறுபடியும் போனாலும் வருவாவுக்கா நீ, அதை நினைச்சு கவலைப்படாத.
இதுக்கு மேல அவன் இந்த வீட்டை விட்டு போனானா அதனால போட்டான்னு விட்டுருவான். எந்த காலத்துலயும் அதுக்கு மேல இந்த வீட்டு பக்கமே சேர்க்க மாட்டான் தம்பி. இந்த ஒரு தடவை தான் அவளுக்கெல்லாம் மன்னிப்பு. இதுக்கு மேல அவன் இந்த வீட்டை வாசப்படியை தாண்டி வெளியே போனா சொத்து எல்லாத்தையும் அனாதை ஆசிரமத்துக்கு எழுதி வச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டான்.
ஏக்கா ஏன்க்கா இப்படி சொல்றா? கோவத்துல எந்த முடிவும் எடுக்காதக்கா, அது தப்பா தான் இருக்கும்.
அப்படி என்ன முடிவு எடுத்திருப்பாவ அந்த மனுஷன் சொல்ல மாட்டேங்கவ்ல. என்னவா இருக்கும்? ஸ்பீக்கர்லயாவது போட்டு பேசணும், நம்மளுக்கு தெளிவா புரியும். அவரே பேசிக்கிட்டாரு, மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டாரு. இல்ல தம்பி, வேல்வ செய்யறது உங்க மாமாக்கு வெறுத்துட்டு எனக்கு வெறுத்துட்டு. இதுக்கு மேல வீட்டை விட்டு போனா இததான் செய்ய போறோம். அதுல உங்க மாமா பிரியங்கா பேர்ல தான் எழுதி வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காவ. நான் அனாதை ஆசிரமத்துக்கே எழுதிருவோன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏக்கா என்னதான் இருந்தாலும் மாணிக்கமும் ஆனந்தம் தான் உனக்கு பிள்ளைகளு. அவனுங்களுக்கு தாங்க சொத்து எல்லாம் போனோம். இப்படி அனாதை ஆசிரமத்துக்கு எழுத போறேன், தங்கச்சி பிள்ளைக்கு எழுத போறேன் எல்லாம் சொல்லிட்டு இருக்காதுங்க.
என்னது தங்கச்சி பிள்ளைக்கா? அப்போ அந்த பிரியங்கா பேர்ல எழுதி வைக்க போறாங்களோ? ஐயோ
என்னைக்கா இருந்தாலும் கடைசி காலத்துல உங்க மௌனுவை தான் உங்களை பாப்பானுவ. தேவையில்லாம கோவத்துல எந்த முடிவும் எடுத்துறாதுங்கக்கா.
தம்பி, என் மகனும் ஒழுங்கா இந்த வீட்ல இருந்தா நாங்க எதுக்கு அப்படி முடிவு எடுக்க போறோம்? அவனு தான் பொண்டாட்டி பேச்ச கேட்டுட்டு வாடியானுவல்ல, அதனாலதான் இப்படி எல்லாம் யோசிக்க வேண்டியிருக்கு. போகாம இருந்தா நாங்களும் நாங்க பாட்டுக்கு இருக்கதான் போறோம், இந்த சொத்து அது பாட்டுக்கு இருக்கதான் போகுது. போனாதான் அந்த கோமரியலுக்கு ஒரு பாடம் கத்து தரலான்னு இருக்கேன்.
சரிக்கா, எது செஞ்சாலும் யோசிச்சு முடிவெடுங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
சரி பாங்க, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
செல்லம்மா நல்லா இருக்காளா?
ஆ நாங்க நல்லா இருக்கோம்க்கா, நீ நல்லா இருக்கியா? அங்க எல்லாரும் எப்படி இருக்காவ? பேர எப்படி இருக்கா?
எல்லாரும் இங்க நல்லா இருக்கோம்பா. நீ ஒரு நாள் செல்லம்மா கூட்டிட்டு வீட்டுக்கு வந்துட்டு போ. கோவத்தோட போன சந்தோஷமா ஒரு நாள் வந்துட்டு போப்பா. அதுக்கு தான் போன் போட்டேன்.
ஆ சரிக்கா, நேரம் இருந்தா வாரோம்.
ஆ சரி தம்பி, வைக்கட்டுமா?
ம் சரிக்கா வை.
அனுஷ்காப்பா.
என்ன சொல்லுமா?
யார் கூடங்க பேசிட்டு இருந்தீங்க?
இவ்வளவு நேரம் நான் பேசினது பக்கத்துலயே நின்று ஒட்டு கேட்டுட்டு தானே இருந்தா? நான் யார் கூட பேசினேன்னு உனக்கு தெரியலையோ?
அது வந்து அனுஷ்காப்பா, நான் இப்பதான் வந்தேன். நீங்க யார்கிட்ட பேசுனீங்கன்னே புரியல. யார்கிட்டங்க பேசுனீங்க?
இப்பதான் வந்தியோ? நீ வந்ததை பார்த்துட்டு தானே பேசிட்டு இருந்தேன்.
சே, சரியான வில்லங்க பிடிச்ச மனுஷன். திரும்பி உட்கார்ந்திருந்தாலும் கண்ணு பெதட்டிக்குள்ளதான் இருக்கும் போல. கரெக்டா பாத்திருக்காரே. அனுஷ்காப்பா அப்பவே வந்துட்டேன். ஆனா நீங்க யார்கிட்ட பேசுனீங்கன்னே புரியலங்க. உங்க அக்காட்ட பேசிட்டு இருந்தீங்களோ?
அதான் தெரியுதுல, பிறகு என்ன கேள்வி?
இல்லங்க, சும்மா கேட்டேன். வேற யார்கிட்டயோ பேசுற மாதிரியே இருந்து. ஆமா, மைனி என்ன சொன்னாவ? ஆனந்த மாணிக்கமும் வீட்டுக்கு வந்துட்டானுவளோ?
அதான் உனக்கே எல்லாம் தெரிஞ்சிருக்கலாம், அப்புறம் எதுக்கு என்கிட்ட கேட்கா?
இல்லங்க, உங்க அக்கா உங்ககிட்ட தானே பேசினாவ, அதான் கேட்டேன். உங்க அக்கா என்ன எனக்கா போன் போட்டு பேசிட்டு இருக்காவ இப்பெல்லாம்?
இப்போ எங்க அக்கா மகனும் அந்த வீட்டுக்கு வந்தா என்ன, வரலன்னா உனக்கு என்ன?
இல்லங்க, உங்க அக்கா தனியா இருப்பாவல்ல.
போதும், நீ எங்க அக்கா மேல காட்டின அக்கறெல்லாம் போதும். எங்க அக்கா தனியா இருந்தாலும் சரி, பிள்ளைகளோட இருந்தாலும் சரி, அவ நல்லாதான் இருப்பா. அவளை நினைச்சு நீ கவலைப்படாண்டா. நீ போய் உன் வேலையை பாரு.
இல்ல அனுஷ்காப்பா, ஏதோ சொத்துக்கிட்டுன்னு பேசிட்டு இருந்தீங்களே, அதான் கேட்கலாமேன்னு.
அப்போ ஆரம்பத்துல இருந்து முடியிற வரைக்கும் இங்கதான் நின்று கேட்டிருக்க எல்லாத்தையும்.
ஐயோ இல்லங்க, இப்பதான் வந்தேன். உள்ள இருக்கும்போதுதான் சொத்து கூட காதுல கேட்டுச்சு.
காதுல தானே கேட்டுச்சு, அதை அதோட மறந்துரு.
ஏன் அனுஷ்காப்பா, உங்க அக்கா சொன்னது என்கிட்ட சொல்ல மாட்டீங்களோ?
சொல்ல மாட்டேன். போ, உள்ள போய் வேலையை பாரு.
ஆ சரி அனுஷ்காப்பா. இந்த மனுஷன் கேட்டதுக்கு அந்த செவுத்துக்கிட்ட போய் கேட்டிருக்கலாம், அது கூட ஒழுங்கா சொல்லியிருக்கோம்.
இவட்டெல்லாம் நீ எந்த விஷயத்தையும் சொல்லவே கூடாது. சொன்னாலே ஏதாவது ஏழ்ரை இழுத்துருவா.
ஹலோ ராசாத்தி அக்கா, எப்படிக்கா இருக்கிய? எனக்கு என்ன, நான் நல்லா இருக்கேன். அரண்மனை மாதிரி இருக்கேன், என் வீட்டுல ராணி மாதிரி இருக்கேன். ஓஹோ, அப்படியா, ராணி மாதிரி இருக்காவ்ளோ? இருக்கட்டும் இருக்கட்டும், நானும் தான்க்கா ராணி மாதிரி தான் இருக்கேன். உங்களை மாதிரி அரண்மனை மாதிரி வீட்டுல தான் நானும் இருக்கேன்க்கா. ஆனா என்ன, நான் புருஷன் கூட இருக்கேன், நீங்க புருஷன் இல்லாம இருக்கீங்க. ஆமா, புருஷன் பொல்லாத புருஷன். அவர் இருந்துட்டா மட்டும் என்ன செஞ்சிட போறாரு? அவர் இல்லாமலே நானும் என் பிள்ளையும் நல்லா தான் இருக்கோம். என் கூட இருந்துட்டு அவன் அவளையே நினைச்சிட்டு இருப்பான். அதுக்கு அவன் என் கூட இருக்கிறதுக்கு ஜெயில இருக்கிறதே நல்லது. இப்பதான் நாங்க நிம்மதியா இருக்கோம். சரி, நீ எதுக்கு போன் போட்ட செல்லம்மா? ஏக்கா, உங்களுக்கு இந்த விஷயமே தெரியாதோ? மைனி உங்களுக்கு போன் போடலையோ? என்ன விஷயம் செல்லம்மா, என்னாச்சு? அந்த குழந்தைய சரோஜாவும் மறுபடியும் அந்த வீட்டுக்கு வந்துட்டாவலாம். மைனி இன்னைக்கு என் புருஷனுக்கு போன் போட்டு சொல்லிட்டு இருந்தாவ. அதுவும் அந்த குழந்தை மைனி கால்ல எல்லாம் விழுந்து மன்னிப்புலாம் கேட்டாலாம்க்கா. மைனியும் மன்னிச்சிட்டாவலாம். இது என்ன கொடுமையா இருக்கு? கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டாளா? அவ அப்படிப்பட்ட ஆள் இல்லையே, கால்ல எல்லாம் விழ மாட்டாளே.
ரொம்ப நடிப்பால தெரியுது. ஏக்கா, எனக்கும் அப்படிதான் தோணுச்சு. நான் என் புருஷன்ட்ட டீடைல் கேட்கறதுக்காக கேட்டேன்னா அவரு என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேன்னுட்டாரு. மைனியே எனக்கு போன் போட மாட்டேங்க, அவ காதை உங்களுக்கு எதுவும் போட்டாவலான்னு கேட்க தான் உங்களுக்கு கால் பண்ணேன். இல்ல செல்லம்மா, மைனி எனக்கு போன் போடுறதே இல்ல. இப்ப நீ இந்த விஷயத்த சொன்ன பிறகுதான் எனக்கே தெரியும். அங்க இருந்து வரும்போதே நான் மைனி மேல கோவத்துல தான் வந்தேன். முன்னாடிலாம் நான் கோவப்பட்டு வந்தா கூட மைனி வந்து பேசுவாவ, போன் போடுவாவ. இப்போ அவிய போடவே இல்லையா, நானும் அவியலுக்கு போன் போடுறதை நிறுத்திட்டேன். ஏக்கா, நீங்க அந்த வீட்டை விட்டு வந்திருக்கவே கூடாதுக்கா. நீங்க அங்கேயே இருந்திருக்கணும். அப்பதான் அவள வீட்டு பக்கம் வந்திருக்க மாட்டாள்வே. இப்ப ரெண்டு பேரும் வந்தாச்சா, ரெண்டு பேரும் மாமியார் கூட சமாதானமா ஆயிட்டாள்வலாம். முக்கியமா அந்த நெட்டச்சி சமாதானம் ஆயிட்டாளாக்கா. சரோஜா தான் கொஞ்சம் மறைச்சிட்டு தெரிவா போல. அதை பத்தி எனக்கு எதுவுமே சரியா தெரியல. என் புருஷன்னு சொல்ல மாட்டேன்ட்டாரு. செல்லம்மா, எவன் என்னால போனா நம்மளுக்கு என்ன, நம்ம நம்ம வீட்டுல நிம்மதியா இருப்போம். இந்த பொம்பளை இப்படி எல்லாம் பேசாதே. எதுக்கு இப்படி பேசுது? ஒருவேளை திருந்திட்டோம். திருந்துறதுக்குலாம் சான்ஸே இல்லையே. என்னவா இருக்கும்? ஏக்கா, என்னக்கா வெறுத்த மாதிரி பேசுறிய? வேற என்ன சொல்ல செல்லம்மா, மைனி என் மேல கோவத்துல இருக்காவ. எங்க அண்ணனுக்கு என் மேல பாசம் குறைஞ்சிட்டு. இனி அவ எப்படி போனா எனக்கு என்ன? இதுக்கு மேல அங்க போனாலும் எனக்கு மரியாதை இருக்காது. ராசத்தியக்கா, நீங்களே இப்படி சொல்லிட்டு இருக்கிய. ஆனா உங்க அண்ணனும் மைனி என்ன தெரியுமா சொல்லிட்டு இருக்காங்களா? இனி அவள வீட்டை விட்டு வெளியே போனா சொத்து எல்லாத்தையும் அனாதை ஆசிரமத்துக்கு எழுதிருவேன், இல்லைன்னா என் தங்கச்சி பிள்ளைக்கு எழுதிருவேன்னு சொன்னாவலாம். தங்கச்சி பிள்ளைன்னா யாரு? உங்க பிள்ளைக்கு தான் எழுத போறாங்களாக்கா? அப்படியே செல்லம்மா, அப்படியே எங்க அண்ணன் சொன்னானா? ஆமாக்கா, அப்படிதான் ஏதோ மைனி சொல்லிட்டு இருந்தாவ. நான் டீட்டெயிலா என் புருஷன் கேட்கலான்னு பார்த்தா அவிய சொல்ல மாட்டேன்ட்டாவ. நீங்க அந்த வீட்ல இருந்து வந்திருக்கவே கூடாதுக்கா, அங்கேயே இருந்திருக்கணும். அப்பதான் சொத்து எல்லாம் உங்க பிள்ளை பேருக்கு வந்திருக்கும். இல்ல செல்லம்மா, நான் அங்க இருக்கும்போது பார்த்துட்டு தானே இருந்தேன். அங்க இருக்க இருக்க எனக்கு மரியாதை குறைஞ்ச மாதிரியே இருந்து, அதனாலதான் வீட்டை விட்டு வெளியே வந்தேன். வெளியே வந்த பிறகுதான் அண்ணனும் மைனியும் சொத்தை பத்தி பேசியிருக்காவ போல. நானும் இப்படியே கோவமா இருக்க மாதிரியே இருக்கேன். என்னென்ன வாராவன்னு பாப்போம். ஏக்கா, சொத்து உங்க பிள்ளை பேருக்கு வரணும்னா அவ்வளவு வீட்டை விட்டு வெளியே போகணுமா? அதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. அவ்வளவுதானே, கூடிய சீக்கிரமே பண்றேன்.